Hello friends, welcome to Sami Defence News. இன்றைக்கி நம்ம சில முக்கியமான டிஃபென்ஸ் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் என்ற ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுகின்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஷ்யாவை நோக்கி இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பியிருப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில், வரட்டும் பார்த்துக்கொள்கிறோம், அதற்காக தான் காத்திருக்கிறோம் என ரஷ்யா பதில் சொல்லியிருப்பது உலக நாடுகளுக்கிடையே மூன்றாம் உலகப் போர் குறித்து அச்சத்தை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யா, அமெரிக்கா என இரண்டு நாடுகளிடம் எவ்வளவு நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கிறது என்பது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதலில் அமெரிக்காவின் பலம் என்ன என்பதை பார்க்கலாம். அமெரிக்கா உலகின் மிகவும் வலுவான கடற்படையை கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீர்மூழ்கி கப்பல் வரிசையில் அமெரிக்காவின் பலம் நான்கு வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களை அமெரிக்கா கடற்படை கொண்டிருக்கிறது. இது நாலு வகை கப்பல்களிலும் வித்தியாசம் இருக்கிறது. இது லாஸ் ஏஞ்சல் வகை கப்பல்கள் தான் அமெரிக்கா கடற்படையின் முதுகெலும்பாக இருக்கிறது. முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இது உருவாக்கப்பட்டது. சோவியத் ரஷ்யாவின் அச்சுறுத்தலை சமாளிக்கவே இது கட்டப்பட்டது. இந்த வகை கப்பல்கள் அணுசக்தியால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. சோவியத் ரஷ்யாவின் கப்பல்களை பின்தொடர்ந்து மறைந்திருந்து தாக்க இந்த வகை கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டன. பொதுவாக அணுசக்தியால் இயங்கும் கப்பல்கள் எரிபொருள்கள் நிரப்ப தேவையில்லை. இருபது முப்பது ஆண்டுகள் வரை இந்த கப்பல்கள் எரிபொருள் இல்லாமல் இயங்கும். எனவே மேற்பரப்புக்கு வர வேண்டிய அவசியமில்லை. இந்த வகையில் மொத்தம் அறுபத்தி ரெண்டு கப்பல்கள் கட்டமைக்கப்பட்டன. இதில் தற்போது இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு கப்பல்கள் இயங்கி வருகின்றன. இந்த கப்பல் சத்தத்தை குறைந்த அளவில் வெளியிடுவதால் மறைந்திருந்து தாக்க பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு அடுத்த நிலையில் உள்ள கப்பல் சி உல்ஃப் என அழைக்கப்படுகிறது. இந்த கப்பல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறது. அதிகபட்சமாக ஐம்பது ஆயுதங்களை கொண்டு இந்த கப்பல்கள் இயங்குகிறது. இதற்கு அடுத்தபடியாக வர்ஜீனியா கப்பல்கள் இருக்கின்றன. அமெரிக்கா கடற்படையில் புதிய நீர்மூழ்கி போர் கப்பலாக இது அறியப்படுகிறது. பல்வேறு தொழில்நுட்பங்கள் இந்த கப்பலில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலும் அணுசக்தியால் இயங்கும் என்பதால் எரிபொருளை நிரப்ப கடலின் மேற்பகுதிக்கு வர வேண்டிய அவசியமில்லை. இது உலகில் எந்த மூலைக்கும் உடனடியாக செல்லும் திறனை கொண்டிருக்கிறது. இந்த கப்பல்கள் பல்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக எதிரி நீர்மூழ்கி கப்பல்களை அழிக்கவும், மேற்பரப்பில் உள்ள போர் கப்பல்களை அழிக்கவும், நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கவும், உளவு மற்றும் கண்காணிப்புக்காகவும், சிறப்பு படைகளின் ஆதரவுக்காகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு அடுத்த நிலையில் அமெரிக்க பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன. இவை ஒஹியோ வகுப்பு கப்பல்கள் என அறியப்படுகிறது. இந்த கப்பல்கள் மொத்தம் பதினாலு தான் இருக்கிறது.
இவை கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணை வகைகளை ஏவும் திறனை கொண்டிருக்கிறது. இப்போது ரஷ்ய கப்பல் பக்கம் வருவோம். உலகின் மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பல் கடற்படையை கொண்டிருக்கும் நாடாக ரஷ்யா இருக்கிறது. எண்ணிக்கை அளவில் பார்த்தால் அமெரிக்காவை விட குறைந்த எண்ணிக்கையில் தான் ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன. ஆனால் அமெரிக்காவிடம் இருப்பதை விட அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா அதிகம் கொண்டிருக்கிறது. இதுவே ரஷ்யாவின் பலமாக பார்க்கப்படுகிறது. போரி, டெல்டா போர் இவை இரண்டும் தான் ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல்களின் முதன்மையான வகுப்புகளாகும். போரி வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களில் புலாவா என்கின்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு போரி கப்பல்களிலும் சுமார் பதினாறு புலாவா வகை ஏவுகணைகள் இருக்கும். இந்த ஏவுகணைகள் ஒலியை விட பதினெட்டு மடங்கு வேகத்தில் செல்லும். அதாவது மணிக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இந்த ஏவுகணையில் ஒற்றை வெடிகுண்டு இருக்காது, மாறாக பல வெடிகுண்டுகள் இருக்கும். இவை அனைத்தும் அணு ஆயுதங்களாகும். இந்த அணுகுண்டுகள் ஒரே நேரத்தில் பத்து இலக்குகளை சரியாக தாக்கும். ஒவ்வொரு அணுகுண்டும் சுமார் நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோ டன் வரையில் இருக்கும். ஒரு கிலோ டன் என்பது ஆயிரம் டிஎன்டி வெடிபொருள்களின் சக்திக்கு சமமாகும். ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டு சுமார் பதினஞ்சு கிலோ டன் எடை கொண்டது. அப்படியெனில் நூறு கிலோ எடை கொண்ட வெடிகுண்டு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு புலாவா ஏவுகணை பத்து அணு ஆயுதங்கள் சுமந்து சென்று பத்து நகரங்களை முற்றிலும் உரு தெரியாமல் அழித்துவிடும்.